இருக்கும். சரி, மும்மலம் வருவதற்கு காரணம் என்ன? பசிதான். பசிக்கு காரணம் இயற்கை. அப்போ இயற்கை தானே பசி உண்டாக்கியது. பசி ப இயற்கை பசி உண்டாக்கினால் சாப்பிடுகிறான். சாப்பிட்டால் அது அந்த சத்து என்ன செய்யும்? உணவு சாப்பிடுகிறோம். சரி, உணவு இவன் சாப்பிடுகிறானா? மூச்சு காற்று அசைவு. மூச்சு காற்று அசைவின் காரணமாக உள் கருவிகரணங்கள் இயங்குது. கருவிகரணங்கள் இயங்குவதற்கு காரணமாக பசி வந்தது. பசிக்கு உணவு சாப்பிடுகிறான். சத்து அசத்தை பிரிக்குது, அசத்தை வெளியே தள்ளுது, மலத்தை தள்ளுது. சத்தை எழுபத்தி ஈராயிரம் நாடிநரம்புக்கும் முறுக்கேற்றுது. எழுபத்தி ஈராயிரம் நாடிநரம்புகளுக்கும் இந்த சத்து ஊட்டப்படுது. எழுபத்தி ஈராயிரம் நாடிநரம்புகள் இயக்க அந்த அது உரம் ஏறினால் அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரமாக அந்தகரணமாக விரியும். அந்தகரணமாக இருப்பது அது மெய், வாய், கண், மூக்கு, செவியாகி ஐம்புலனாக மாறும். அப்போ புத்தியை இது கரணமைந்து, பொறி ஐந்து, புலனைந்து, பதினான்கு கருவிகள். இது இயக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மூச்சு காற்று அசைவின் காரணமாக பசி, பசி காரணமாக கருவிகரணங்கள் இயங்கிற்று. இது ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? இந்த அசைவு இப்படி ஏன் வந்தது, பசி ஏன் வந்தது என்று அறிகிறார்கள். பெரிய க பெரிய கருத்துக்கள் இது. அப்போ என்ன செய்கிறான்? அந்த மூச்சு காற்றை புருமத்தை செலுத்தி வைத்துக்கிறான். செலுத்தி அதோடைய இயக்கத்தை நடத்துகிறான். இயக்கம் நடத்தும் போது தேகத்தில் இருக்கிற தேக குற்றம் நீங்குது. தேக குற்றம் நீங்கினால் பசி அற்று போகுது. பசி அற்று போனால் அங்கே காம விவகாரம் இருக்காது. காம விவகாரம் அற்று போனால் நரதரி மூப்பு இருக்காது. நரதரி மூப்பு இல்லை என்றால் காம விவகாரம் அற்று போனால் நோயற்று போகும். அப்போ இப்போ நக நரதரி மூப்பு இருக்காது. அந்த தேகம் எப்போதும் ஒரே தன்மையாக இருக்கும். அந்த தேகத்துக்கு அழிவில்லை. அது ஜோதி உடம்பாக மாறும். இது போன்ற இது அந்த ஜோதி உடமானவர்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும். அப்போ உள்ளத்தில் தூய்மை இருந்தது. நல்ல அந்த தூய்மையின் காரணமாக முயற்சித்தார்கள். முயற்சித்ததுக்கு காரணமாக உடம்பு ஜோதியாகிவிட்டது. அப்போ இருள் நீங்கியது. இருளுக்கு காரணம் பசி, பசிக்கு காரணம் இயற்கை, மூச்சு காற்று அசைவு. அந்த இருள் நீங்கியது, உள் உள்ளே ஒளி தோன்றியது. அப்போ உள்ளே ஒளி தோன்றியது, உடம்பும் ஒளியாகிவிட்டது, உடம்பும் ஜோதியாகிவிட்டது. அப்போ ஜோதியானவர்கள் தான் உண்மையானவர்கள். அவர்கள் தான் என்றும் சாக மாட்டார்கள்.